மம் ஏழாம் அதிகாரம் வாசுத்தலத்தை ஸ்தாபனம் பண்ணி அதையும் அதன் எல்லா பனிமுட்டுகளையும் பலிபீடத்தையும் அதன் எல்லா பனிமுட்டுகளையும் அபிஷேகம் பண்ணி பரிசுத்தப்படுத்தி முடித்த நாளில் தங்கள் பிதாக்களுடைய வம்சத் தலைவரும் எண்ணப்பட்டவர்களின் விசாரிப்புக்கு வைக்கப்பட்ட கோத்திர பிரபுக்களும் ஆகிய இஸ்ரவேலின் பிரபுக்கள் காணிக்கைகளை செலுத்தினார்கள் தங்கள் காணிக்கையாக ஆறு கூண்டு வண்டிகளையும் பனிரண்டு மாடுகளையும் இரண்டு இரண்டு பிரபுக்களுக்கு ஒவ்வொரு வண்டிலும் ஒவ்வொரு பிரபுக்கு ஒவ்வொரு மாடுமாக கர்த்தருக்கு செலுத்த வாசஸ்தலத்திற்கு முன்பாக கொண்டு வந்தார்கள் அப்பொழுது கர்த்தர் மோசையை நோக்கி நீ அவர்களிடத்தில் ஆசிரியர் கூடாரத்தின் ஊழியத்திற்காக அவைகளை வாங்கி லேவியருக்கு அவரவர் வேலைக்கு தக்கவைகளாக பங்கிட்டுக் கொடு என்றார் அப்பொழுது மோசி அந்த வண்டல்களையும் மாடுகளையும் வாங்கி லேவியருக்கு கொடுத்தார் இரண்டு வண்டல்களையும் நான்கு மாடுகளையும் கர்சோன் புத்திரருக்கு அவர்கள் வேலைக்கு தக்க பங்காக கொடுத்தார் நான்கு வண்டில்களையும் எட்டு மாடுகளையும் நிராரியின் புத்திரருக்கு ஆசாரியனாகிய ஆரோனின் குமாரர் இத்தாமாருடைய கையின் கீழ இருக்கிற அவர்களுடைய வேலைக்கு தக்க பங்காக கொடுத்தான் கோகாத்தின் புத்திரர் கோவம் ஒன்றும் கொடுக்கவில்லை மேல் சுமப்பதே அவர்களுக்குரிய பரிசுத்த ஸ்தலத்தின் வேலையாக இருந்தது பலிபீடம் அபிஷேகம் பண்ணப்பட்ட நாளிலே பிரபுக்கள் அதன் பிரதிஷ்டைக்காக காணிக்கைகளை செலுத்தி பலிபீடத்துக்கு முன்பாக தங்கள் காணிக்கைகளை கொண்டு வந்தார்கள் அப்பொழுது கர்த்தர் மோசையை நோக்கி பலிபீடத்தின் பிரதிஷ்டைக்காக ஒவ்வொரு பிரபுவும் தந்தன் நாளில் தன் தன் காணிக்கையை செலுத்த கடவன் என்றார் அப்படியே முதலாம் நாளில் தன் காணிக்கையை செலுத்தினவன் எண்ணெயிலே பிசைந்த மெல்லிய மாவினால் நிறைந்ததும் பரஸ்பர ஸ்தலத்தின் கணக்காக நூற்று முப்பது சேக்கள் நிறையுள்ளதுமான ஒரு வெள்ளித்தாளால் எழுபது சேக்கல் நிறையுள்ள ஒரு வெள்ளிக்கிழம ஆகிய இவ்விரண்டும் தூப வர்க்கம் நிறைந்த பத்து சேக்கள் நிறையுள்ள பொன்னினால் செய்த ஒரு தூபக்கரண்டியும் சர்தாங்க பலியாக ஒரு காளையும் ஒரு ஆட்டுக்கடாவும் ஒரு வயதான ஒரு ஆட்டுக்குட்டியும் பாத நிவாரண பலியாக ஒரு வெள்ளாட்டுக்கடாவும் சமாதான பலியாக இரண்டு நாடுகளும் ஐந்து ஆட்டுக்கடாக்களும் ஐந்து விளாட்டுக்கடாக்களும் ஒரு வயதான ஐந்து ஆட்டுக்குட்டிகளுமே இது அம்மினதாபின் குமாரனாகிய நகசோனின் காணிக்கை இரண்டாம் நாளில் பிரபு ஆகிய சூவாரின் குமாரன் காணிக்கை செலுத்தினான் அவன் காணிக்கையாவது மாவினால் நிறைந்ததும் சேக்கள் கணக்காக நூற்று முப்பது சேக்கல் நிறையுள்ளதுமான ஒரு வெள்ளி தாளனால் எழுபது சேக்கல் நிறையுள்ள ஒரு வெள்ளி வெள்ளிக்கலம் ஆகிய இவ்விரண்டு தூப வர்க்கம் நிறைந்த பத்து சேக்கள் நிறையுள்ள பொன்னினால் செய்த ஒரு தூப கரண்டியும் சர்வாங்க

காணிக்கையாவது போஜன பலியாக படைக்கின்றொருட்டு எண்ணெயிலே பிசைந்த நெல்லிய மாவினால் நிறைந்ததும் பரிசு ஸ்தலத்தின் சேக்கல் கணக்காக நூற்று முப்பது சேக்கல் நிறையுள்ளதுமான ஒரு வெள்ளித்தாள எழுபது சேகல் நிறையுள்ள ஒரு வெள்ளிக்கலமும் ஆகிய இவ்விரண்டும் தூப வர்க்கம் நிறைந்த பத்து சேக்கள் நிறையுள்ள பொன்னினால் செய்த ஒரு தூப கரண்டியும் சர்வாங்க தகன பலியாக ஒரு காளையும் ஒரு ஆட்டுக்கடாவும் ஒரு வயதான ஒரு ஆட்டுக்குட்டியும் பாவ நிவாரண பலியாக ஒரு வெள்ளாட்டுக்கடாவும் சமாதான பலியாக இரண்டு மாடுகளும் ஐந்து ஆட்டுக்கடாக்களும் ஐந்து வெள்ளாட்டுக்கடாக்களும் ஒரு வயதான ஐந்து ஆட்டுக்குட்டிகளுமே குமாரனாகிய எலியாவின் காணிக்கை நான்காம் நாளில் குமாரனாகிய ஆகியூர் என்னும் ரூபர் செலுத்தினான் அவன் காணிக்கையாவது போஜன பதியாக படைக்கும் பொருட்டு எண்ணெய் இழைப்பு சேர்ந்த மெல்லிய மாவினால் நிறைந்ததும் பரிசுப்பலத்தின் சீக்கள் கணக்காக நூற்று முப்பது சேக்கள் நிறையுள்ளதுமான ஒரு வெள்ளித்தாளன் எழுபது சேக்கள் நிறையுள்ள ஒரு வெள்ளி கலமும் ஆகிய இவ்விரண்டும் நிறைந்த கத்துச்சேக்கை நிறையுள்ள பொன்னினால் செய்த ஒரு தூப கரண்டியும் பலியாக ஒரு காளையும் ஒரு ஒரு ஆட்டுக்கடாவும் வயதான ஒரு ஆட்டுக்குட்டியும் பலியாக பலியாக ஒரு வெள்ளாட்டுக்கடாவும் சமாதான இரண்டு மாடுகளும் ஐந்து ஆட்டுக்கடாக்களும் ஐந்து வெள்ளாட்டுக்கடாக்களும் ஒரு வயதான ஐந்து ஆட்டுக்குட்டிகளுமே இது சேதின் குமாரனாகிய எலிசூரின் காணிக்கை ஐந்தாம் நாளில் சுரிஷதா என் குமார்

ஒரு ஆட்டுக்கடாவும் ஒரு வயதான ஒரு ஆட்டுக்குட்டியும் பாவ நிவாரண பலியாக ஒரு வெள்ளாட்டுக்கடாவும் கடாவும் சமாதான இரண்டு மாடுகளும் ஐந்து ஆட்டுக்கடாக்களும் ஐந்து வெள்ளாட்டுக்கடாக்களும் ஒரு வயதான ஐந்து வயதானுட்டிகளுமே இது குமாரனாகிய செலுனியலின் காணிக்கை ஆறாம் நாளில் தேகுவேலின் குமாரனாகிய எலியாசா எனும் காத்து புத்திரின் பிரபு காணிக்கை செலுத்தினான் அவன் காணிக்கையாக போஜன பலியாக எண்ணெய் மெல்லிய மாவினால் நிறைந்ததும் நிறையுள்ள ஒரு வெள்ளி கலமும் ஆகிய இவ்விரண்டும் தூப நிறைந்த பத்து சேக்கள் நிறையுள்ள பொன்னினால் செய்த ஒரு தூபக்கரண்டியும் சர்வாங்க தகன பலியாக ஒரு காளையும் ஒரு ஆட்டுக்கடாவும் ஒரு வயதான ஒரு ஆட்டுக்குட்டியும் ஆவ நிவாரண பலியாக ஒரு ஆட்டுக்கடாவும் சமாதான பலியாக இரண்டு மாடுகளும் ஐந்து ஆட்டுக்கடாக்களும் ஐந்து கடாக்களும் ஒரு ஐந்து ஆட்டுக்குட்டிகளுமே இது தேகுவேலின் குமாரனாகிய எலியாசாவின் காணிக்கை ஏழாம் நாளில் அம்மியோதின் குமாரனாகிய எலிஷாமா என்னும் இப்ராஹிம் புத்திரரின் பிரபு காணிக்கை செலுத்தினான் அவன் காணிக்கையாவது போஜன பலியாக படைக்கும் பொருட்டு எண்ணெயிலே சேர்ந்த மெல்லிய மாவினால் நிறைந்ததும் பரிசுப்பலத்தின் சேக்கல் கணக்காக எழுபது சேக்கல் நிறையுள்ள ஒரு வெள்ளிக்கலமும் ஆகிய இவ்விரண்டும் தூப வர்க்கம் நிறைந்த பத்து சேக்கள் நிறையுள்ள பொன்னினால் செய்த ஒரு தூபக்கரண்டியும் சர்வாங்க தகன பலியாக ஒரு காலையில் ஒரு ஆட்டுக்கடாவும் ஒரு வயதான ஒரு ஆட்டுக்குட்டியும் பாவனி வாரண பலியாக ஒரு வெள்ளாட்டுக்கடாவும் சமாதான பலியாக இரண்டு மாடுகளும் ஐந்து ஆட்டுக்கடாக்களும் ஐந்து வெள்ளாட்டுக்கடாக்களும் ஒரு வயதான ஐந்து ஆட்டுக்குட்டிகளுமே இது அம்மியோவின் குமாரனாகிய எலிசாமாவின் காணிக்கை எட்டாம் நாளில் பிரதாசூரின் குமாரனாகிய கமாலியல் என்னும் மனாசி புத்திரின் பிரபு காணிக்கை செலுத்தினான் அவன் காணிக்கையாவது போஜன பலியாக படைக்கும்

சமாதான பலியாக இரண்டு மாடுகளும் ஐந்து ஆட்டுக்கடாக்களும் ஐந்து வெள்ளாட்டுக்கடாக்களும் ஒரு வயதான ஐந்து ஆட்டுக்குட்டிகளுமே இது பிரதாசூரியின் குமாரனாகிய கமாலியலின் காணிக்கை ஒன்பதாம் நாளில் கீதையோனின் குமாரனாகிய அபிதான் என்னும் பெனியமின் புத்தரின் பிரபு காணிக்கை செலுத்தினால் அவன் காணிக்கையாவது போஜன பலியாக படைக்கும் பொருட்டு எண்ணெய் இலை பிசைந்த மாவினால் நிறைந்ததும் பரிசுத்தலத்தின் சீக்கள் கணக்காக நூற்று ஒரு வெள்ளி தாள நாள் எழுபது சேக்கள் நிறையுள்ள ஒரு வெள்ளி கலவம் ஆகிய இது இரண்டும் தூப வர்க்கம் நிறைந்த பத்து சேக்கள் நிறையுள்ள பொன்னினால் செய்த ஒரு தூப கரண்டியும் சர்வாங்க தகன பலியாக ஒரு காளையும் ஒரு ஆட்டுக்கடாவும் ஒரு வயதான ஒரு ஆட்டுக்குட்டியும் பாவனிவாரண பலியாக ஒரு வெள்ளாட்டுக்கடாவும் சமாதான பலியாக இரண்டு மாடுகளும் ஐந்து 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 ஒரு வயதான ஆட்டுக்குட்டிகளுமே இது கீதையூரின் குமாரனாகிய அபிதானின் காணிக்கை பத்தாம் நாளில் அமிஷதாயின் குமாரனாகிய அகியே சேர் என்னும் தான் புத்திரரின் பிரபு காணிக்கை செலுத்தினான் அவன் காணிக்கையாவது போஜன பலியாக பொருட்டு எண்ணெய் இழைப்பு செய்த மெல்லிய மாவினால் நிறைந்ததும் பரிசு சேக்கள் கணக்காக நூற்று முப்பது சேக்கள் நிறையுள்ளதுமான ஒரு வெள்ளி தாளமும் எழுபது சேக்கள் நிறையுள்ள ஒரு வெள்ளி கலமும் ஆகிய இவ்விரண்டும் தூபவர்க்கம் நிறைந்த பத்து சேக்கள் நிறையுள்ள பொன்னினால் செய்த ஒரு தூப கரண்டியும் சர்வாதகன பலியாக ஒரு காளையும் ஒரு ஆட்டுக்கடாவும் ஒரு வயதான ஒரு ஆட்டுக்குட்டியும் பாவ நிவாரண பலியாக ஒரு வெள்ளாட்டுக்கடாவும் சமாதான பலியாக இரண்டு மாடுகளும் ஐந்து ஆட்டுக்கடாக்களும் ஐந்து வெள்ளாட்டுக்கடாக்களும் ஒரு வயதான ஐந்து ஆட்டு புட்டிகளுமே இது அம்சதாயின் குமாரனாகிய பதினோராம் நாளில் குமாரன் ஆகிய பாகியே என்னும் சித்திரின் பிரபு காணிக்கை செலுத்தினான் அவன் காணிக்கையாவது போச்சன பலியாக படைக்கும் பொருட்டு எண்ணெயிலே பிசைந்த நெல்லிய மாவினால் நிறைந்ததும் பரிசு ஸ்தலத்தின் சேக்கள் கணக்காக நூத்தி முப்பது சேக்கள் நிறையுள்ளதுமான ஒரு வெள்ளி தாளமும் எழுபது சேகல் நிறையுள்ள ஒரு வெள்ளி கலமம் ஆகிய இவ்விரண்டும் தூப வர்க்கம் நிறைந்த பத்து சேக்கள் நிறையுள்ள பொன்னினால் செய்த ஒரு கரண்டியும் தகன பலியாக ஒரு காளையும் ஒரு ஆட்டுக்கடாவும் ஒரு வயதான ஒரு ஆட்டுக்குட்டியும் பாவனி பலியாக ஒரு வெள்ளாட்டுக்கடாவும் சமாதான பலியாக இரண்டு மாடுகளும் ஐந்து ஆட்டுக்கடாக்களும் ஐந்து வெள்ளாட்டுக்கடாக்களும் ஒரு வயதான ஐந்து ஆட்டுக்குட்டிகளுமே இது ஓஹிரானின் குமாரனாகிய பாகீலின் காணிக்கை பனிரெண்டாம் நாளில் ஏனானின் குமாரனாகிய அஹீரா என்னும் அத்தலி புத்திரரின் பிரபு காணிக்கை செலுத்தினான் அவன் காணிக்கையாவது பூஜன வழியாக படைக்கும் பொருட்டு எண்ணெய் இலைக்கு மெல்லிய மாவினால் நிறைந்ததும் சேக்கள் கணக்காக நூற்று முப்பது சேக்கள் நிறையுள்ளதுமான வெள்ளி தாளனால் எழுபது சேக்கள் நிறையுள்ள ஒரு வெள்ளி கலமும் ஆகிய கலமமாக தூப வர்க்கம் நிறைந்த பத்து சேக்கள் நிறையுள்ள பொன்னையினால் செய்த ஒரு தூப கரண்டியும் சர்வாங்க தகன பலியாக ஒரு காளையும் ஒரு ஆட்டுக்கடாவும் ஒரு வயதான ஒரு ஆட்டுக்குட்டியும் பாவனிவாரண வலியாக ஒரு வெள்ளாட்டுக்கடாவும் சமாதான பலியாக இரண்டு மாடுகளும் ஐந்து ஆட்டுக்கடாக்களும் ஐந்து உள்ளாட்டுக்கடாக்களும் ஒரு வயதான ஐந்து ஆட்டுக்குட்டிகளுமே இது ஏனாலின் குமாரனாகிய அகீராவின் காணிக்கை பலிவீடம் அபிஷேகம் பண்ணப்பட்ட போது இஸ்ரேல் பிரபுக்களால் செய்யப்பட்ட பிரதிஷ்டையாவது வெள்ளித்தாளங்கள் பனிரெண்டு வெள்ளிக்கலங்கள் பனிரெண்டு பொன்பூப கரண்டிகள் பனிரெண்டு ஒவ்வொரு வெள்ளித்தாளம் நூற்று முப்பது சேக்கல் நிறையும் ஒவ்வொரு கலம் எழுபது சேக்கல் நிறையுமாக இந்த பாத்திரங்களின் வெள்ளி எல்லாம் பரிசுத்த ஸ்தலத்தின் சேக்கல் கணக்கின்படி இரண்டாயிரத்து நானூறு சேக்கல் நிறையா இருந்தது தூப வர்க்கம் நிறைந்த பொன் தூப கரண்டிகள் பனிரெண்டு ஒவ்வொன்று பரிசுத்த ஸ்தலத்தின் சேக்கல் கணக்கின்படி பத்து சேக்கல் நிறையாக தூப கரண்டிகளின் பொன் எல்லாம் நூற்றி இருபது சேக்கல் நிறையா இருந்தது சர்வாதான பலியாக செலுத்தப்பட்ட காளைகள் எல்லாம் பனிரெண்டு ஆட்டுக்கடாக்கள் பனிரெண்டு ஒரு வயதான ஆட்டுக்குட்டிகள் பனிரண்டு அவைகளுக்கு அடுத்த போஜன பலிகளும் கூட செலுத்தப்பட்டது பாவனி பலியாக செலுத்தப்பட்ட வெள்ளாட்டுக்கடாக்கள் கடாக்கள் சமாதான பலியாக செலுத்தப்பட்ட காளைகள் எல்லாம் இருபத்தி நான்கு ஆட்டுக்கடாக்கள் அறுபது வெள்ளாட்டுக்கடாக்கள் அறுபது ஒரு வயதான ஆட்டுக்குட்டிகள் அறுபது பலிபீடம் அபிஷேகம் பண்ணப்பட்ட பின்பு செய்யப்பட்ட அதன் பிரதிஷ்டை இதுவே பூசை தேவனோட பேசும்படி ஆசிரிப்புக் கோடாரத்திற்குள் பிரவேசிக்கும் போது தன்னோட பேசுகிறவரின் சத்தம் சாட்சி பெற்றின் மேலுள்ள கிருபாசனமான இரண்டு கேருபீன்களின் நடுவில் இருந்துடாக கேட்பான் அங்கே இருந்து அவனோட பேசுவார்